ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா BEd first semester education psychology unit 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க் இது. இந்த கொஷின் இல்லாத கொஷினே இருக்காது, அந்த அளவுக்கு இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். மாஸ்லோவின் படிநிலை தேவை கோட்பாடு. ஊக்கிகள் பற்றிய விரிவான கருத்தினை ஆப்ரஹாம் மாஸ்லோ வெளியிட்டுள்ளார். ஊக்கிகள் தேவைகள் நிறைவதற்கான ஊக்கிகள், வளர்ச்சிக்கு உதவும் ஊக்கிகள் ஆகியவை அடங்கும். ஊக்கிகள்னா ஊக்கம். இப்போது நம்மளுடைய அடிப்படை தேவைகள்னா தேவைகள் நிறைவதற்கான ஊக்கிகள்னா அடிப்படை தேவைன்னா என்ன? உணவு, உடை, வீடு, தங்கும் இடம், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவைக்காக நாம் செய்யக்கூடிய வேலைகள் இதெல்லாம் வந்து தேவையை நிறைவுறுவதற்கான ஊக்கியில் வரும். அதுக்கப்புறம் வளர்ச்சி உதவும் ஊக்கிகள்னா அதுக்கப்புறம் நம்ம படிக்க ஸ்கூல் போய் படிக்கிறது, ஒரு வேலைக்கு போகிறது, சாதனை செய்கிறதெல்லாம் அதுக்கு அடுத்தது. இதெல்லாம் வந்து மாஸ்லோ வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. மனித தேவைகளின் முக்கியத்துவம் அடிப்படையாக கொண்டு ஊக்கிகளை மாஸ்லோ வரிசமைப்படுத்தியுள்ளார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மனித தேவை, அடிப்படை தேவை உணவு, உடை, தங்கும் இடம், அதெல்லாம் வந்து அடிப்படை தேவை. அதுக்கப்புறம் பாதுகாப்பு தேவை. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தேவையாக வந்து வரிசீகரமாக படுத்தி வராரு. அது எப்படின்னா பிரமிடு வரிசையில் வரும். கீழே இருக்கிறத பூர்த்தி செஞ்சாதான் மேலே போக முடியும். அந்த மாதிரி கீழ்நிலை தேவைகள், ஊக்கிகள் ஆகியவை பூர்த்தி செய்யப்பட்ட பின் அதற்கு அடுத்த மேல்நிலை தேவைகள் எழுகின்றன என்று சுட்டி காட்டியுள்ளார். அதாவது இந்த மாதிரி வந்து பிரமிடு ஷேப்பில் இருக்கும். அது வந்து கீழ்நிலை தேவை, மேல்நிலை அப்படின்னு சொல்லிட்டு 2-3 படிநிலைகளாக இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழ்நிலை இது வந்து பூர்த்தி செஞ்சாதான் அதுக்கப்புறம் மேலே போவாங்க. அந்த மாதிரி வந்து அவர் தேவைகளை வந்து ஒரு 7 வரிசைப்படுத்தியிருக்காரு. ஊக்கிகள் தேவைகளுடன் தொடர்புடையவை. ஒரு தேவை நிறைவு பெற உதவும் இலக்கு எய்தப்பட்டவுடன் அத்தகைய நடத்தை தேவைவித்த ஊக்கிகள் மறைகின்றது. என்ன தேவையோ, நல்ல வீடு தேவை அப்படின்னா அந்த வீடு கட்டி நான் அந்த தேவையை முடிச்சிட்டேன்னா, அந்த இலக்கை நிறைவேறுச்சுன்னா அதுக்கான ஊக்கம், மோட்டிவேஷன் வந்து மறைஞ்சிரும். இப்போ எனக்கு ஒரு வீடு கட்டணுங்கிற மோட்டிவேஷன் இருந்தால் தான் நான் அந்த வீடை கட்ட முடியும். அந்த கட்டுனதுக்கப்புறம் அந்த மோட்டிவேஷன் வந்து மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு மாஸ்லோ. மாஸ்லோ ஊக்கிகளையும் தேவைகளையும் 7 நிலைகளாக வரிசைப்படுத்துகிறார். மாஸ்லோ படிநிலை தேவை இதுதான் அந்த டயக்ராமு. இது பார்த்திங்கன்னா 7 இருக்குது. இது எப்படின்னா ஃபஸ்ட்டு முதல்ல இருக்கிறது நிறைவேறினா தான் அடுத்ததுக்கு போக முடியும். அது மாதிரி 7 டைப்பில் வந்து தேவைகளை வந்து மனிதனோட தேவைகளை வந்து வகைப்படுத்தி இருக்காரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்வதற்கு தேவையான உடலியல் தேவைகள். அதில் என்னென்ன வருதுன்னா உணவு, நீர், காற்று, உறக்கம், வலியிலிருந்து விடுபடும் கலவி இன்ப தேவை. இதெல்லாம் வந்து நம்ம உடலிய தேவை, அதாவது உயிர் வாழ்கிறதுக்கான தேவைன்னு சொல்லுவாங்க. இது வந்து உயிரியல் தேவைன்னு சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு நிறைவேறினாதான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். அடுத்து என்னென்னா பாதுகாப்பு தேவை, உறைவிடம், உடை, அச்சமின்றி வாழ்தல், இதெல்லாம் அடுத்தது. இது வந்து என்ன இது ரெண்டும் சேர்ந்து தான் குறைபாட்டு தேவைகள்னு சொல்லுவாங்க. இது நிறைவேறுச்சுன்னா, இப்போ ஒரு உறைவிடம்னா வீடு, உடைனா நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ் சொல்லுவாங்க, அப்புறமா அச்சமின்றி வாழ்தல். இதெல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் அன்பு, உரிமை தேவை. அடுத்த படி நிலைக்கு நம்ம போவோம். யார் யாருன்னா மனைவி, மக்கள், சுற்றம், உறவு, உரிமை. இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும், அன்பாக இருக்கணும், எல்லாருக்கும் வந்து அன்பாக இருக்கணும், நமக்குன்னு தனியாக உரிமைகளும் இருக்கணும், உரிமைகள் கடமைகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது அடுத்த படிநிலை. இது நிறைவேறுச்சுன்னா தான் தன்மதிப்பு தேவைகள், அதாவது அறிவு, ஆற்றல், திறன்களால் பெறப்படுபவை. தன்மதிப்பு தேவைகள் என்ன வரும்னா, அறிவுனா என்னது, நம்ம ஒரு ஸ்கூலோ காலேஜோ போகிறது, நமக்கு அறிவு வளர்ந்துக்கணும் அப்படிங்கிற இதுக்கு நம்ம போவோம். அடுத்து அடைவூக்க தேவைகள், சாதனை படைக்க விளைதல். அடையூக்க தேவைன்னா நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு நமக்கு தோணும். ஏன்னா நமக்கு உணவு, உடை இதெல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு கல்வியை போகிறோம். கல்வியை படிக்கிறதுக்கான வாய்ப்புக்கு நம்ம அதை பற்றி யோசிக்கவே செய்வோம். அதுக்கப்புறம் படிச்சுட்டோம், படித்ததுக்கப்புறம் நம்ம சாதனை ஆசைப்படுவோம். அதுக்கு அடுத்தது வந்து அழகுணர்வு தேவை. இப்போ நம்மள அழகாக வச்சுக்கணும்னு நினைப்போம் இல்லையா, அது அந்த அழகு உணர்வு தேவை வந்து வரும். அதுக்கப்புறம் தன்னிறைவு தேவை. இதெல்லாம் முடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து தன்னிறைவாக நாம் நிறைவாக ஃபீல் பண்ணுறதுக்கான தேவைகள் வந்து நமக்கு இருக்கும். இது ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாக வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சும் போது இன்னும் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இதில் பார்த்திங்கன்னா அன்பு, உரிமை தேவை, அடையூக்க தேவைகள், தன்னிறைவு தேவைகள், இது எல்லாம் வந்து சமூக உளவியல் தேவை. சமூக ரீதியாக மற்றவங்க கிட்ட நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோம். அப்புறம் அறிவு, கல்வியெல்லாம் சமூக ரீதியாக தான் நமக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் மக்கள், மனைவி எல்லாமே சமூகம்தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தன்னிறைவு தேவை, அழகுணர்வு தேவை, அடையூக்க தேவை, இது எல்லாம் செஞ்சுன்னா வளர்ச்சி தேவை, தன்மதிப்பு தேவை, இதெல்லாம் வந்து வளர்ச்சி. ஏன்னா நம்ம வந்து கல்வியை பெற்று ஒரு சாதனை புரியுறோன்னா அதில் ஒரு வளர்ச்சி தானே, அதனால் வளர்ச்சி தேவை. உடலியல் தேவைகள் உணவு, தண்ணீர், பிராணவாயுனா சுவாச காற்று, உறக்கம், பாலுணர்ச்சி, புலன் நுகர்வு நிறைவு போன்றவை உடலியல் தேவைகள். அதாவது நம்ம உடலுக்கான தேவை, நம்ம தண்ணீர் குடிச்சாதான் வாழ முடியும், உணவு சாப்பிடணும், சுவாசிக்கணும், நல்ல தூக்கம்லாம் இருக்கும், இதெல்லாம் உடலியல் தேவை. இது முதல்ல நிறைவேறணும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் அடுத்த படிநிலைக்கு நம்ம போவோம்.
இவை உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாதவை. ஏன்னா இது இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். இவ்வகை தேவைகள் ஓரளவேனும் நிறைவு பெற்றால்தான் அடுத்த உயர்நிலை ஊக்கிகள் செயற்படுத்துதல் சாத்தியமாகும். உணவு, நீர் இது ரெண்டும் பற்றாக்குறை இல்லாமல் நமக்கு கிடைச்சிச்சின்னா தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போக முடியும். வறுமையில் வாடும் குழந்தைகள் வகுப்பறை கற்றலின் போது ஆர்வம் காட்டாமிருத்தலுக்கு அவர்களது பல உடலியல் தேவைகள் போதிய அளவு நிறைவு பெறாமல் இருத்தலாகும். ஏன்னா அவங்க வந்து உணவு உடை அவங்களுக்கு கிடைக்கலைன்னா எப்படி வந்து படிக்கிறதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்? அவங்களுக்கு ஆரோக்கியமே இருக்காமல் போயிடும். அந்த மாதிரி டைமில் வந்து அவங்களுக்கு உணவு, உடை அதுக்காகவே நம்ம வேலை செஞ்சு உழைச்சி சாப்பிட்ணும். அந்த நிலைமையில இருக்கிற குழந்தைங்களை வந்து படிக்கிறதுக்கும் அனுப்ப மாட்டாங்க. அப்படியும் படிக்க அனுப்பிச்சாலும் போதிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்காது. உணவு, உடை இது இல்லாத போது அவங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும், கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. அடுத்து பாதுகாப்பு தேவைகள். காப்புணர்ச்சி பெறுதல், ஒழுக்கம், முறைமை ஆகியவை பாதுகாப்பு தேவைகளுள் அடங்கும். அதாவது ஒழுக்கமாக இருக்கணும், முறையாக இருக்கணும். காப்புணர்ச்சினா நம்ம பாதுகாப்பாக உணரணும். அப்பா அம்மா கூட இருந்தால் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பாதுகாப்பு உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கணும். சுற்றுப்புற உலகில் ஒரு அமைப்பும் ஒழுங்கும் உள்ளது என்று குழந்தைகள் உணர அவர்களது அறிவுக்கேற்ப அவர்களை ஒழுங்கு, கட்டுப்பாடு போன்றவற்றை உட்படுத்த வேண்டும். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையை ஒரு கட்டுப்பாடு, ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாட்டோடு இருக்கணும், எந்த தவறான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒழுக்கமாக இருக்கணும். அதை வந்து குழந்தைங்கிட்ட ஏற்படுத்தணும். அடுத்து அன்பு உரிமை தேவை. இதில் பிறரது பரிவுக்கு ஏங்குவது. ஏன்னா எல்லாருமே நம்மளை மதிக்கணும், எல்லாருமே நம்மளை மேலே பாசமாக இருக்கணும், எல்லாருக்கூடயும் நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். பிறரால் தான் அவர்களுக்குள் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளப்படுவது அடங்கும். ஏன்னா எல்லாருமே நம்மளை ஏற்றுக்கணும், அவங்களுக்குள்ள நாமளும் இருக்கோம், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு நாம் நினைப்போம். தமது நடத்தையின் விளைவாக பிறரால் அன்பு காட்டப்படுவதற்கு ஏற்றவன் அல்லன் என்று கருதப்படும் மாணவர்களிடம்தான் அதிக அன்பு காட்டப்படுதல் வேண்டும் என்ற கூற்று இங்கு நினைவு கூறத்தக்கது. அதாவது யாருமே இல்லாத குழந்தை இருக்காங்க இல்லையா, அன்பு யாருமே காட்டாத குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த மாணவர்களிடம் வந்து அன்பு அதிகமாக காட்டணும் டீச்சர்ஸ். தன்னை பற்றிய தற்கருத்தும் சமுதாயத்தில் தான் பங்கு பற்றிய உண்மை உணர்வும் ஒருவனுக்கு ஏற்பட பிறரது ஏற்பும் இன்றியமையாததாகும். அவங்கள பற்றி அவங்களே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து மற்றவங்க கூட வந்து பழகணும்.
அப்போ தான் அவங்கள பற்றி அவங்கள தெரிஞ்சிக்க முடியும், சமுதாயத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிக்க முடியும். அதுதான் இதில் சொல்கிறாங்க. இத்தகைய தேவை நிறைவேறாத போது சில மாணவர்கள் தங்களது திறமைக்கேற்ப கல்வி சாதனையை பெறாத நிலையில் இருக்கக்கூடும். ஏன்னா அன்பாக யாருமே இல்லைன்னா அவங்களுக்கு வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிறது வந்து தோண ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களுக்குன்னு கல்வியில் எந்த சாதனையும் செய்யணுங்கிற மனநிலையே அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். அடுத்து தன்மதிப்பு தேவை. இதில் தன்னம்பிக்கை, சுதந்திர உணர்வு, பலம் பெற்று திகழ விளைதல், தேர்ச்சியும் திறனும் பெற்று திகழ முயல்வது போன்றவை அடங்கும். அதாவது எல்லா விஷயத்துலையுமே கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, தேர்ச்சி எல்லாத்துலேயுமே வெற்றி பெறணும் அப்படிங்கிட்ட இருக்கும். பிறரால் பாராட்டப்படும் அளவு தான் மதிப்புற்று திகழ வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைக்கிறோம். செருப்பு தைக்கும் தொழிலாளி கூட என் வேலையை பார்த்து காசு கொடு என்று கூறும்போது அவன் தனது தன்மதிப்பு தேவையை நிறைவு செய்வதை தாம் காண முடிகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் நம்மளை மதிக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, செருப்பு தைக்கிற தொழிலாளி கூட வேலையை பார்த்து என்னோடய வேலைக்கு வந்து நீங்கள் வந்து காசு கொடுக்கணும், என்னை பார்த்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தன்மதிப்பு தேவையை நிறைவு செய்வதை தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. யாருமே நம்மளை தாழ்வாக பார்க்கக்கூடாது, நம்ம செய்கிற வேலைக்கு கூலி கொடுக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. தன்மதிப்பு தேவை நிறைவேறாத காரணத்தால் தாழ்வு மனப்பான்மை, தன்னை பற்றிய அவநம்பிக்கை, பிறரோடு கூடி செயல்பட முடியாத தன்மை ஆகியவற்றை தோன்றக்கூடும். ஏன்னா நம்மளை யாருமே மதிக்கலைன்னா இப்போ நம்ம வந்து தாழ்வு மனப்பான்மையை தான் ஃபீல் பண்ணுவோம். நாம் பற்றி வந்து நெகட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நாம் இப்படி தான், அதனால தான் நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் தோண ஆரம்பிக்கும். வந்து மற்றவங்களோட பேசுகிறதுக்கே நமக்கே வந்து தயக்கமாக இருக்கும். நம்மளை யாருமே பிடிக்குமா பிடிக்காதா, நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து பேச மாட்டோம், தள்ளியே இருப்போம். இதுதான் பிறரோட கூடி செயல்பட முடியாத தன்மை வந்து நமக்குள்ளே தோணுது. அடையூக்க தேவைகள். இதில் அறிவு, புரிந்து கொள்ள விளைதல் போன்றவை அடங்கும். செய்திகளின் மூலத்தோடு தொடர்பு கொள்ளுதல், எவற்றை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அறிதல், பொருட்கள், நிகழ்வுகள், குறியீடுகள் பற்றி அறிந்தறிதல் ஆகியவை அறிவு தேவையில் அடங்கும். தன்மதிப்பு தேவை முடிஞ்சதுக்கப்புறம் அடையூக்க அச்சீவ்மெண்ட், நம்ம ஏதாவது வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைப்போம். அடையூக்க தேவையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அறிவு வந்து நம்ம வந்து பெறணும்னு நினைப்போம். அதாவது ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அதெல்லாம் போகணும்னு நினைப்போம். தொடர்புகளை பற்றி அறிதல், செயல்முறைகளை அறிதல், பல்வகை அறிவுசார் செயல்களை இணைந்து ஆகியவற்றை புரிந்து கொள்ளுதல். அடைவு தேவை என்பது அறிவுசார் தேவையாகும். அடைவு தேவை அப்படின்னா அறிவு பெறக்கூடிய தேவைகள், படிக்கிறது, ஸ்கூல் போய் காலேஜ் போய் நம்ம படிக்கிறது, வந்து யோசிக்கிறது, நமக்கான அறிவை வந்து உருவாக்கிக்கிறது, புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது, இதெல்லாம் வந்து அறிவுசார் செயல்கள். இதுதான் வந்து அடைவுக்கு தேவைகள். அதாவது அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அழகுணர்வு தேவை வந்து அடுத்த ஸ்டேஜில் நம்ம செய்வோம். முறைமை, தூய்மை, அழகு இலக்கிய சுவை ஆகியவை இவ்வகை தேவைகளில் அடங்கும். கீழ்நிலை அடிப்படை தேவை நிறைவு பெறாதவர்கள் அழகுணர்வு தேவையை பற்றி நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். குப்பத்து மக்கள் தங்கள் இருப்பிடத்தையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்து கொள்ளாததற்கு இதுதான் காரணம். ஏன்னா அவங்க வந்து சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு இந்த மாதிரி கல்விக்கு இதுக்கே வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அப்புறம் எப்படி நம்மளை வந்து அழகாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த குப்பத்தில் பார்த்திங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா குப்பைகளாக இருக்கும். அவங்க வந்து தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து யோசித்து கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா உணவுக்காக வந்து வேலைக்கு போகிறது அந்த மாதிரி அவங்க வந்து வேறு விஷயத்தை பற்றி வேறு தேவைகள் வந்து இருக்கும்போது அது நிறைவேறாத போது வந்து அழகுணர்வு தேவைக்கு வந்து அவங்க வந்து வரமாட்டாங்க. இப்போது பேசிக்காக இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகள் கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும், பாதுகாப்பு உணர்வு தேவைகள் கிடைக்கணும், அடையொழுக்க தேவைகள்லாம் கிடைக்கணும். இது கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அழகுணர்வு தேவைக்கு அவங்க வருவாங்க. தன்னிறைவு தேவைகள். முதல் 3 நிலை தேவைகள் குறைபாட்டினை நிறைவு செய்ய உதவுகின்றன. அடுத்த 4க்கும் வளர்ச்சி பெற்று மனித பண்புகள் முழுமை பெற உதவும் தேவைகளாகும். அதாவது தன்னிறைவு தேவைகள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தோம் இல்லையா, அந்த அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு உணர்வு தேவைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தேவைகளும் குறைபாட்டு தேவைகள் அது பூர்த்தி செஞ்சாதான் அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போவோம். அடுத்த 4 வளர்ச்சி பார்த்திங்கன்னா மனிதனோட பண்பு, அதாவது ஒழுக்கமாக இருக்கணும், கல்வி பெறணும், அறிவாக இருக்கணும், அழகாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. அது எல்லாமே முழுமை பெற்றுச்சுன்னா அதுதான் வந்து தன்னிறைவு தேவை. சாதனை இதெல்லாமே நான் சாதிச்சுட்டேன், கல்வி உணவு எல்லாமே எனக்கு கிடைக்குதுன்னா இதுதான் வந்து தன்னிறைவு தேவை. மாஸ்லோ கோட்பாட்டின் கல்வி தாக்கம். அடிப்படை தேவைகள் பெருமளவு நிறைவு பெறும் வகையில் வகுப்பறை சூழ்நிலை அமைய வேண்டும். இந்த கோட்பாட்டுப்படி நம்ம கல்வியில் என்ன கொண்டாடுறாங்கன்னா, அந்த கிளாஸ் ரூம் எப்படி இருக்கணும்னா போதிய வெளிச்சம், நல்ல காற்றோட்டம் உள்ள வகுப்பறை, தேவையானவர்களுக்கு சத்துணவு, சீருடை அளிக்க ஏற்பாடு செய்தல். ஏன்னா அவர் சொன்ன அடிப்படை தேவைகள் இருந்தால் தான் ஒரு ஸ்டூடெண்ட் பார்த்திங்கன்னா கல்வியை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும். அப்போ அதுக்கு அந்த கோட்பாட்டுப்படி தான் இந்த கல்விக்கு வந்து சில தாக்கங்களை கொண்டாடுறாங்க. அதுதான் வந்து வகுப்பறையில் வெளிச்சமாக இருக்கணும், சத்துணவு கிடைக்கணும், ஸ்டூடெண்ட்டுக்கு காற்றோட்டமாக இருக்கணும், சீருடையும் கிடைக்கணும் அப்படின்னு அந்த கோட்பாடை வச்சு தான் இதை வந்து கொடுக்கணுங்கிறத முடிவுக்கு வராங்க. ஒவ்வொரு மாணவரிடமும் ஆசிரியர் அன்பு காட்டி அவரது உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க வந்து வீட்லேயே கூட யாரும் அன்பாக இல்லாமல் கூட இருக்கலாம். அப்போ வந்து எல்லா ஆசிரியர்களுமே ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட அன்பாக இருக்கணும். அன்பாக இருந்து அவங்களுடைய உணர்ச்சிகளையும் புரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஓரளவேனும் வெற்றினை தரத்தக்கதாக வகுப்பறை செயல்களையும் ஒப்படைப்புகளையும் ஆசிரியர் அமைத்திட வேண்டும். அதாவது ஒப்படைப்புகள்னா ஹோம்ஒர்க்கு, வகுப்பறை செயல்கள்னா படிக்கிறது, எழுதுறது, வகுப்பறை செயல்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஹோம்ஒர்க்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா அவங்க வந்து அதை வந்து வெற்றிகரமாக செய்வாங்க. அந்த வெற்றியை வந்து பின்னாட்களில் பார்த்திங்கன்னா கஷ்டமாக்கிற கொஷினையும் சால்வ் பண்ணுறதுக்கான பயிற்சியை வந்து தந்துடும். பின்பற்றப்படும் பாடத்திட்ட ஏற்பாடு சமூக தேவைகளுக்கு உகந்ததாக இருத்தல் எதிர்காலத்தை பற்றி அச்சமின்றி மாணவர்கள் கற்றலில் முனைப்போடு ஈடுபட முடியும். அதாவது சமூக தேவைகள்னா சமூகத்தில் என்னென்ன தேவைகள், வேலைவாய்ப்பு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க வந்து சப்ஜெக்டில் படிக்கணும். எல்லாரு கூடயும் அன்பாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும், மனிதர்களுக்கு வந்து வாழ்கிறதுக்கு என்னென்ன தேவை, அந்த மாதிரி சமூக தேவைகள்லாம் இருக்கிற மாதிரி சப்ஜெக்ட் இருக்கணும். அப்போ அதை படிக்கும் போது அவங்க வந்து எதிர்காலத்தை பற்றி அச்சம் இல்லாமல் இருப்பாங்க, கற்றல்லையும் முனைப்போடு இருப்பாங்கன்னா ஆர்வத்தோடு படிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.